வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம ஒரு சில ரசிங் செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை ஹிந்தியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் செய்தி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இவரை பார்க்கும்போது யார் பத்த மோகன் சாமி நீ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு பரிதாபமாக இருக்கார் ஜிவானி வின்சி. ஆக்சுவலி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளை சொக்காயெல்லாம் போட்டு ராஜா மாதிரி தான் வந்தார். இப்போ அந்த ராஜா பதவியெல்லாம் போட்டு ஜட்டியை போட்டுட்டு பழையபடி ரிங் போட வந்துட்டார். வரும்போதே நம்ம அப்பாலோ குரூஸ் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தோற்று போனல அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருந்தார். ஸோ அன்னைக்கு எப்படி ரோலப் மூலியமாக வின் பண்ணாரோ அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரோலப் மூலியமாக அப்பாலோ குரூஸ் வந்து வின் பண்ணிட்டார். எனக்கு பார்க்கும்போது ஜிவானி வின்சியை பார்க்கும்போது பேச்சாடா பேச்சு பேசின மன்னர் பரம்பரை, என்னது மாலர் பரம்பரை, வெள்ளை சுக்க போட்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு இப்படி மண்ணாங்கட்டி பரம்பரை ஆகிட்டேடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பாவங்க ஜிவானி வின்சியை பார்க்கும்போது எனக்கே பரிதாபமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் சீனை பொட்டு கீனை பொட்டு கெத்தா பத்தா பத்தா துத்தா வந்தாலும் கடைசியில் இப்படி அவரை ஜனபுக சங்காக்கிட்டீங்களே. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஹீல்தனத்தை காட்டியிருப்பார். அப்பாலோ குரூஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருப்பார். அது ஒரு மூலையில் இருந்தாலும் ஜிவானி வின்சி தொடர்ந்து ரெண்டாவது வரையாக அந்த பச்சை கண் தலையம் பார்த்தீங்கன்னா தோற்று போயிருக்காரு. ஒருவேளை அவருக்கு கண்ணு வந்து பச்சை கலரில் இருக்கிறதுனால இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க சூனியம் வந்துட்டாங்களா அப்படிங்கிறது தெரில. மஞ்சளாக இருந்தால் மஞ்சள் காமலன்னு சொல்லலாம், பச்சையாக இருக்குது. ஒருவேளை கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருப்பாரோ, உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் அப்பாலோ குரூஸோடைய வாழ்க்கையில் வாழ்வு தாங்க. ஏன்னா அந்த மனுஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செகண்ட் டைமாக சிங்கிள்ஸ் மேட்சை வின் பண்ணியிருக்காரு. அதுவும் ஸ்குவாஷ் மேட்சை செகண்ட் மேட்சாக. அந்த வகையில் அவர் லக்கி தான். ஏன்னா அவர் இந்த வருஷம் வெற்றியே பெறாமல் இருந்தார். எப்பா அங்கே அங்குசாமி ஒன்னால அவர் ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டான்ப்பா. அது மாதிரி பெய்லி மற்றும் நயோமி ரெண்டு பேருமே இன்றைக்கி ஸ்மாக்டவுன் ஒரு கலகத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸ்மாக்டவுன் பேக் ஸ்டேஜில் என்ன சொன்னிமா பேசிகிட்டு இருந்தாங்க. நயோமி சொன்னாங்க, ஏய் என்னப்பா பெய்லி, இன்றைக்கி மட்டும் நான் வின் பண்ணிட்டேன்னு வையேன், நீ வந்து நயா ஜாக்ஸ் கூட நீ உமன் சாம்பியன்ஷிப் போகும் போது என்னுடைய வெற்றியை நான் உனக்காக தந்துடுவேன் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி நயோமி சொன்னாங்க. பெய்லி என்ன சொன்னாங்க, ரொம்ப நன்றிம்மா, நீ ஒருவேளை உன்னுடைய நீ வந்து ந நயா ஜாக்ஸை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் நம்ம வின் பண்ணிட்டோன்னு வையேன், உனக்கு நான் நல்ல ஹோட்டலில் ட்ரீட்டு வைப்பேன் பார்த்துக்க, ட்ரீட்டாக நமக்கு சோறு தான் முக்கியம். இந்த மாதிரி பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பேசுங்கன்னாங்கிட்ட இருந்தாங்க. இது எல்லாமே பேக் ஸ்டேஜில் நடந்த நிகழ்வு. ஆனால் சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே நியோமி பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸை பீட் பண்ணி வின் பண்ணாங்க. அவங்க மட்டும் இல்லை, பெய்லி ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸை வந்து பீட் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் நயா ஜாக்ஸோடைய அந்த ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் இருக்கே, உண்மையிலேயே பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா படு பயங்கரமாக இருந்தது, பத்திரகாளி மாதிரி இருந்தது. பட் ஆனால் இதில் பெய்லியும் வின் பண்ணாங்க, நயோமியும் வின் பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஸ்மாக்டவுனை விட்டு குவிட் பண்ணிட்டாங்க. ஒரு வேளை தோத்துட்டா அவங்க வந்து ஸ்மாக்டவுனை விட்டு குவிட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இந்த மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. அதனால் நயாஜாக்ஸோட மூஞ்ச பாருங்கள், இந்த மாதிரி கொடூரமாக இருந்தது. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணதுக்கப்புறமா சொல்கிறாங்க, ஏய் நான் தாண்டி அவனை பில்பார் பண்ணேன், எனக்கு தான் சாம்பியன்ஷிப் வேணும்னு. அப்போல்லாம் என்ன சொன்னாங்க நயோமி, நான் உனக்கு சாம்பியன்ஷிப்பை கிஃப்டாக தருவேன், உனக்கு ட்ரீட் தரேன்னு. ஆனால் ரெண்டு பேரும் நான் தான் பீட் பண்ணேன், எனக்கு தான் சாம்பியன்ஷிப் வேணும்னு கேட்குறானுங்க. அதாவது சாம்பியன்ஷிப்புன்னு ஒன்று வந்துட்டால் உங்களுக்கு கூட சண்டை வரதாப்பா செய்யுது. இதை பார்த்துக்கிட்டு ஆடம் பியர்ஸு ஒரு பே நடக்கும்போது சும்மா இருங்க, நல்லா முடிஞ்சதுக்கப்புறமா வேறு மாதிரி பேசுங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்ச் இருக்குது, வின் பண்ணிவிட்டு யார் வெற்றி பெறீங்களோ அவங்க வந்து உமன் சாம்பியன்ஷிப்பாக மோதிக்கோங்கடி அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவருடைய கடமையை நிறைவேற்றிட்டார். ஸோ பேச்சாடி பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி ஆப்பு வச்சு விட்டுட்டாரு நம்ம ஆடம் பியர்ஸு. அதுவும் கரெக்டு தாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் நல்ல புள்ள மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துக்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா முதுகுலேயே குத்திட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்த ஆடம் பியர்ஸுக்கு வந்து கோவம் விட்டுட்டு போல இருக்குது. ஓ, இவர் நிக்கோடல்ஸை நான் ஆடம் பியர்ஸ்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஸ்மாக்டவுனுடைய லோகோ மற்றும் இன்ட்ரோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்குப்பா. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது என்ன மாதிரி பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ டபிள்யூ யூனிவர்சல் சாம்பியனான கோடி ரோட்ஸும் சரி, ரோமன் ரெயின்ஸும் சரி இன்றைக்கி ஸ்மாக்டவுனுக்கு வரல. ஆனால் ஸ்மாக்டவுனில் ஒரு அப்பீரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி டபிள்யூ வந்து ஒரு டேப் பண்ணியிருக்கிறாங்க. அட்லாண்டின் அரினால தானே இந்த வருஷம் வந்து பேட் பிளட் நடக்குது, கெட்ட ரத்தம் பேப்பரியூ. அதனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சூப்பர் காரில் வராங்க. இந்த கார்லாம் நான் கண்ணால் கூட பார்த்ததில்ல ராசா, ஆனால் நீங்கள் காரில் வர்றீங்களே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னத்தை சொல்ல, இது அட்லாண்டா அரினா தானா? ரொம்ப பெருசாக இருக்குல்ல, ஓப்பன் ஸ்டேஜ் மாதிரியே இருக்குது. அட்லாண்டா அரினா ஓப்பன் ஸ்டேஜாக என்ன, எனக்கே டவுட்டாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல போயிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிக்கிட்டாங்க. இந்த செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. ஸோ இந்த வீடியோவை நம்ம காலையிலேயே நம்ம சேனலில் பேசி தமிழ் எபிசோடில் போட்டிருந்தோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அதில் Roman Reigns பார்த்தீங்கன்னா ஒரு வார்னும் பண்ணியிருக்காரு. ஸோ நான் வந்து சோலோ சிக்காவாக அந்த ட்ரைபல் சீஃப் ஹூலாஸ்ஃபாலா அந்த ஸ்டோரியெலாம் போனதுக்கப்புறமா மீண்டும் இந்த டைட்டில் பக்கம் தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை வந்து வார்னும் பண்ணியிருக்காரு. ஸோ கோடி ரோட்ஸுக்கு Roman Reigns மூலியமாக அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி இருக்க தான் போகுது. நான் கூட ரெண்டு நாள் முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், கோடி ரோட்ஸ்க்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஒரு மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா கிரவுன் ஜோல் இல்லாட்டா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து கோடி ரோட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஒரு ஃபியூட் போவார்னு. ஸோ அதை ஊர்திதம் படுத்தும் விதமாக கோடி ரோமன் ரெயின்ஸே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த சாம்பியன்ஷிப் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு கிபிக்கை பார்த்தீங்கன்னா எடுத்து விட்ருக்காரு. மேபி இன்னும் ஒரு சில தினங்களில் இவங்க பேட் பேட்டில் மோதுறாங்க. அதுக்கப்புறமா Roman Reigns பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் கிட்ட இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியன்ஷிப் ஆகிற மோதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, கெவின் ஓவன்ஸ் ஐயாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பேசிகிட்டு இருந்தால் கேட்டுட்டு இருந்தால் அவர் கடுப்பாயிட்டார். ஆனால் நம்மளும் வந்து பிளட் லைனுக்கு அகேன்ஸ்டாக ரொம்ப நாள் ஸ்டோரி போயிட்டுருக்குறோம், இவன் என்னமோ ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணுறேன் அப்படி இப்படிலாம் சொன்னான். நம்மளும் பிளட் லைனுக்கு அகேன்ஸ்டாக ஹெல்ப்பெல்லாம் பண்ணி கோடி ரோட்ஸை சாம்பியன் ஆக்கினா இப்போ மறுபடியும் Roman Reigns பக்கமே போயிட்டுருக்கானே அப்படிங்கிற கோவம் தான் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸுக்கு. அதான் அவரால் இன்னும் பேச முடியல. சரி, இதை பற்றி மெயின் ஸ்டேஜில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸை பார்த்தீங்கன்னா சுற்று போட்டு பிளட் லைன் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. கெவின் ஓவன்ஸ்க்கு இருக்க கடுப்பு என்ன தெரியுமா? பிளட் லைனை வந்து எதிர்கொள்ளதுக்காக கோடி ரோட்ஸு வந்து கெவின் ஓவன்ஸ் சாமி சைனோட ஹெல்ப்பெல்லாம் கேட்டார். ஸோ ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ளாஷ்பேக்கில் பழைய கதை உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது. பட் ஆனால் இப்போ கோடி ரோட்ஸ் வந்து அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக இருக்கார். இப்போ பழையபடி Roman Reigns கூட சேர்ந்தா அவருக்கு கோவம் வராதா? என்னடா அது நீ சாம்பியன் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப தான் பண்ணிகிட்டு இருக்கிற, நான் ராண்டி எத்தனையோ பேர் வந்து ரோமன் ரெயின்ஸோட கதையை முடிக்க எப்படிலாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்குது. அதுதான் பிரச்சனை. சரி, கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கெவின் ஓவன்ஸுக்கு குணம் இருக்குமா தெரியல. ஆனால் பிளட் லைன்ஸ் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் கெவின் ஓவன்ஸை படாத பாடுபடுத்தி அடிச்சிருப்பாங்க. ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் பாப்பீஸ் வந்து கெவின் ஓவன்ஸுக்கு டேக் டீமாக வந்திருப்பாங்க டிஐஓ டீமுக்கு அப்புறமா. அதுக்கப்புறமா இவங்களையும் தூக்கி போட்டு பந்தாடி இருப்பாங்க. ஏன்னா ஜேக்கப் ஆட்டவே ஒரு அஞ்சு பேருக்கு சமம், அவரே சேர்ந்து எல்லாருமே தொத்த எடுத்துட்டார். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ணும்போது ஸ்டீல் சேர் எடுத்துகிட்டு கோடி ரோட்ஸ் அந்த இடத்துக்கு வந்திருப்பார். ஏன்டா என் மச்சான் ஏன்டா அடிக்க வரீங்க, நான் வந்து ஹெல்ப் பண்ண வரேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்திருப்பார். நானும் பார்த்தீங்கன்னா இன்னும் அவருடைய மனசுக்குள்ளே ஈரம் இருக்குது. கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸுக்கு எப்போவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நினச்சா என்ன பண்ணார் தெரியுமா? மெதுவாக அந்த சேர் எடுத்து இவனை அடிக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு பார்வை பார்த்துருப்பாரு பாருங்களேன். நானும் நினச்சேங்க இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்குது, கெவின் ஓவன்ஸ் வந்து கோடி ரோட்ஸோடைய முதுகுலேயே அவனை போடுவார். ஏண்டா ஹீரோ ஹீரோன்னு சொல்லிட்டு வில்லன் கூடயே ஜாயின் பண்ணுறியாடா, நான் நான் இதெல்லாம் வெக்கமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று போடுவாருன்னு எதிர்பார்த்தேன். அந்த ஃபேன்ஸே அதை எதிர்பார்த்தாங்க. இன்றைக்கி கெவின் ஓவன்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஹீல் கேரக்டர் பண்ண போகிறாரு, கோடி ரோட்ஸுக்கு முதுகுலேயே ஒன்று போட போகிறாரு, பங்கமான சம்பவம் ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா சேரை கீழே போட்டுட்டு நட்பு தான் முக்கியம், நம்ம சோத்தில் உப்பை போட்டு தின்றோம், நட்புள்ள பரம்பரை மானமுள்ள பரம்பரை அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு. பட் ஆனால் இன்னைக்கு குறி தப்பி இருக்கலாம், குறி வச்சா இற விழணும் அப்படிங்கிற மாதிரி கெவின் ஓவன்ஸ் வந்து குறி வச்சுட்டாரு. கோடி ரோட்ஸுக்கு கூடிய சீக்கிரம் இலை விட தான் போகுது. ஸோ கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா மூர்க்கத்தனமான ஒரு ஹில்டன் தனத்தை பண்ணத்தான் போகிறாரு. சாமி ஜெயன், ஜான் சீனா மற்றும் கிறிஸ் ஜெரிக்கோ பல பேருக்கு எப்படிப்பட்ட காயங்கள் எப்படிப்பட்ட அடிகள் விழுந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
கோஃபி கிங்ஸ்டன், இந்த மாதிரி அடிகள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ச கோடி ரோட்ஸுக்கும் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்துருங்க கோடி, கெவின் ஓவன்ஸோடைய கண் கொஞ்சம் மூர்க்கத்தனமான கண்கள். ஸோ அந்த கண்கள் உங்கள் மேலே பட்டிருக்குது. ஸோ ஒரு தாக்குதல் கூட ஏற்படுத்தலாம். இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஷிப்பாக போயிட்டார், ஆனால் அதே சேர் எடுத்து உங்கள் மண்டையில் அடித்து உங்கள் மண்டையிலேருந்து ரத்தத்தை பொல பொலன்னு பார்க்கறதுக்கு கூட கெவின் ஓவன்ஸ் தாங்க மாட்டார். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கெவின் ஓவன்ஸ் வந்து ஹீல்டனாக மாறினா கோடி ரோட்ஸுக்கு நல்லது. ஏன்னா கோடி ரோட்ஸுக்கு இது வரைக்கும் ஃபியூடு வந்து நல்லா கொண்டு போகல. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃபேன்ஸ் இல்லை, அதாவது அந்த ஃபேன்ஸ் ஃபியூடு இல்லை. அதை கெவின் ஓவன்ஸ் வந்து நல்லா கொண்டு போவார். அதனால் கெவின் ஓவன்ஸ் வந்து கோடி ரோட்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஹீலா கேரக்டர் போடுறது நல்லது தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல் ஐ நைட் ஏ அவர் வந்து இன்றைக்கி ஆண்ட்ரேடே கூட பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக மோதிருப்பார். ஆண்ட்ரேடே முன்னாள் யூஎஸ் சாம்பியன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அண்ட்ராதே பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டார், ரொம்பவே க்ளீனாக தோற்று போயிட்டார். ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கேரமலைஸ் கூட ரெண்டு பேரும் ச பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் நினச்சேன், வேணாண்டா வேணாண்டா பேச வைக்காதீங்கடா, நீங்கள் ஒரு மேட்சை வச்சிருவீங்களாடான்னு. அதே மாதிரி தான் ரெண்டு பேரும் சண்டையை போட்டானுங்க. டபிள்யூ வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இவங்களுக்குள்ள அடுத்த வாரம் பார்ட் சிக்ஸ் மேட்ச் இருக்குது. அதாவது நல்ல மேட்ச்சு சூப்பர் மேட்ச்னு எங்களுக்கு தெரியுடா, அதுக்குன்னு வாரம் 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 இவங்களுக்குள்ள மேட்ச் வைக்கணுமா? ஆறாவது மேட்ச் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறீங்களே, வெக்கமா இல்லை? எங்களுக்கே கடுப்பாக இருக்குடா. சரி, இந்த மேட்ச்சில் வந்து காரமலைஸ் வின் பண்ணிட்டா மூணுக்கு மூணாயிரம். அடுத்து ஏழாவது ஒரு மேட்ச் வைப்பீங்களா? அடங்கம்மா, எனக்கு உண்மையிலே எனக்கு செம கடுப்பாக வர அதெல்லாம் பார்க்கும்போது. ஸ்மாக் டவுனே டூ ஹவர்ஸ் தான், இது ஆஃப் ஹவருக்கு பார்த்த மேட்ச்சு எத்தனை தடவை நாங்கள் பார்க்குறது? எனக்கு உண்மையிலே இதை பார்க்கும்போது செம கடுப்பாக இருக்குது. சில பேர் சொல்லுவீங்க, ஆசம் ப்ரோ, இவங்களுக்குலாம் ஃபைவ் ஸ்டார் மேட்ச் நடக்கும், நல்லா இருக்கும், பார்க்க பார்க்க இன்ட்ரெஸ்ட், வேற லெவல் சூப்பராக கொண்டு போகிறாங்கன்னு. எத்தனை தடவை தான் பார்த்ததே பார்க்குறது, செம கடுப்பாக இருக்குப்பா. ம் என்னத்தை சொல்லன்னு தெரில. இந்த ஆண்ட்ராய்டுக்கும் காமிலைஸுக்குமான ஃபியூடை எப்போ தான் முடிப்பானுங்கன்னு தெரில. நெக்ஸ்ட் வீக் மட்டும் காமிலைஸ் வின் பண்ணிட்டாரு வைங்களேன், மூணுக்கு மூணாயிரம். கண்டிப்பாக ஏழாவது ஒரு மேட்ச் வைப்பானுங்க. ஏழாவதாக வைக்காதீங்க, ஒன்பதாவது மேட்ச்சு மொத்தமாக கொளுத்தி விட்ருங்க. எத்தனை தடவை நடத்துவீங்கன்னு எனக்கும் தெரில. எனக்கே இது பார்க்க பார்க்க கடுப்பாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி என்ன மாதிரி தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை எனக்கு மட்டும் தான் தோணுதா, உங்களுக்கு தோணுதா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதை பற்றி நான் கண்டுபிடிச்சிக்கிறேன்.